அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளாக மிகப்பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பாபா வங்கா அவங்க சொல்லியிருக்காங்க. பாபா வங்கா அவர்களுடைய கணிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுடைய கணிப்புகள் பலவும் நிஜமாக இருக்கிறதுனால உலகளாவிய மக்கள் மத்தியில் அவங்களுடைய கணிப்புக்கு பார்த்தீங்கன்னா அதிக எதிர்பார்ப்பு, ஆவல் இருக்கிறதுங்க. தற்போது அவங்களுடைய கணிப்புகளில் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுதான் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ள கிரகங்களில் ஏற்படக்கூடிய ஒரு அதிசயமான கிரக மாற்றங்கள் ரிஷப ராசிக்கு பிப்ரவரி எட்டாம் தேதிக்குள்ளாக மிகப்பெரிய அளவில் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த காலகட்டத்துக்குள்ளாக அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நன்மைகள் ஏற்படும், என்ன மாதிரியான விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நேரத்தில் புதன் பகவான் அஸ்தமனத்தால் பார்த்தீங்கன்னா திடீர் ராஜயோகம் உருவாக இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதிலும் தங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுத்திலையுமே முன்னேற்றத்தையும் நேர்மறையான மாற்றங்களையும் பெறுவாங்க அப்படின்னு பாபா வங்கா சொல்லியிருக்காங்க. அவர்களினுடைய அனைத்து முயற்சிகள்லையுமே அதிர்ஷ்டம் துணையாக இருக்குமா. இந்த காலகட்டத்தில் தங்களுடைய துறைகளில் பெரும் நன்மைகளை நீங்க பெறப்போகிறீங்களா. திடீர் பண ஆதாயங்களால் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரிகளிடமிருந்து முழு ஆதரவை எதிர்பார்க்கலாம். மேலும் தங்களினுடைய கடின முயற்சி அனைவராலும் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தங்களினுடைய கடந்த கால முதலீடுகள் தற்போது சிறந்த பலன்களையும் தருமா. இந்த காலகட்டத்தில் சில பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கும். மேலும் குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரத்தையும் அனுபவிக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் ஆதாயங்களும் தரப்போகிறதா. மேலும் தங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். அவர்களிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய அனைத்து வேலைகளையும் சிறப்பாக கையாள்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நிதி ஆதாயங்கள் தேடி வரும். ஒரு புதிய தொழிலை தொடங்க இது ஒரு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால தைரியமாக களத்தில் இறங்குங்க. வியாபாரத்தில் இருக்கிறவங்க, அதாவது ஏற்கனவே நீங்கள் வியாபாரம் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா இது ஒரு மகிழ்ச்சியான காலமாகவே இருக்கும். ஏன்னா நீங்கள் முதலீடு செய்கிறத விட இரண்டு மடங்கு திரும்ப பெற போகிறீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். தங்களினுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் ஆரோக்கியம் உறுதுணையாகவே இருக்கும். இந்த கிரக மாற்றத்தால் மகத்தான நன்மைகளை அனுபவிப்பீங்க. சமூகத்தில் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் அடையும் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் தங்களினுடைய வாழ்க்கையில் நிலவி வந்த நிதி சிக்கல்கள் முடிவுக்கு வந்துடும். வாழ்க்கையின் நீண்ட கால ஆசைகளில் பல இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். நிதி பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். திருமண வாழ்க்கையில் அன்பும் பரஸ்பர பாசமும் அதிகரிக்க செய்யலாம். தங்களின் வாழ்க்கை துணை மூலமாக சில நல்ல செய்திகள் தேடி வரலாம். இந்த காலகட்டம் தங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். நண்பர்களுடன் சேர்ந்து வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் பெரிய லாபத்தை அடைவாங்க. அதே நேரம்
பயணத்தின் மூலமாக லாபங்கள் உண்டாக பெறுவீங்க. நண்பர்களால் உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சொத்துக்களை வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். தொழில் வியாபார வளர்ச்சி பெறுங்க. இதுவரைக்கும் இருந்த தொய்வு நிலை நீங்கி லாபம் அதிகரிக்கலாம். இனிமையான பேச்சின் மூலமா வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. காரியங்களை செய்து முடிக்கிறதுல திறமைகள் வெளிப்படலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி தேடி வருங்க. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். கூடுதல் பணி காரணமாக உடல் சோர்வும் உண்டாக பெறுவீங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். பகைவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் நீங்க பெறுவீங்க. பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையும் செய்து முடித்துக் கொள்வீங்க. கலைத்துறையினருக்கு வீண் பழி உண்டாகலாம். வேலைகளில் எதிர்பாராத சிக்கலை சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பணிச்சுமையை ஏற்க வேண்டியும் இருக்கும். புதிய பதவிகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். சக மாணவர்களுடன் நல்லுறவு இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க. சக ஊழியர்கள் உதவிகரமாகவே இருப்பாங்க. சிலருக்கு முக்கிய பொறுப்புகள் வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையின்றி தவிக்கக்கூடிய படித்தவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் தந்தையுடன் கருத்து பரிமாற்றம் செய்யும் போது கவனமாயிருங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல மிகவும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய பாருங்க. தூங்க போகும் முன் குலதெய்வத்தை வணங்கிவிட்டு படுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத கெட்ட கனவுகள் தவிர்க்கப்படும். அதே மாதிரி தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள சரியான சமயம் இதுவே அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நீங்க இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்கலாம். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையில டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே குவியுங்க. அதே நேரம் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். புதிய வீடு கட்டக்கூடிய பணியோ அப்படி இல்லைன்னா நிலம் வாங்கக்கூடிய பணியோ நீங்க இந்த நேரத்துல மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது.
விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதிகமான ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட வேண்டியும் வரலாம். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவிகளையும் அடைவாங்க. மேலிடத்தின் மூலமாக தங்கள் காரியங்கள் அனைத்தும் பரிசீலனை செய்யப்படும். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிக்கிறது அவசியங்க. வீண் விவகாரங்களை விட்டு விலகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வரலாம். அதிலும் கலைத்துறையில டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். மாணவ மாணவிகளுக்கு புதியதாக கல்வி பயில மனம் ஆனந்தப்படுங்க. நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். பண விஷயங்கள்ல தேர்ந்தெடுத்து முதலீடு செய்ய பாருங்க. தூங்க போகும் முன்பு பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களை வந்து திட்டமிடுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே நேரம் தேவையற்ற வீண் குழப்பங்கள், கற்பனைகள் வேண்டாங்க. எதை பேசினாலும் அவமானம் அப்படின்ற இருந்த நிலை சற்று மாறவும் ஆரம்பிக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவு சிறப்பாகவே இருக்கும். நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்க பெறுவீங்க. எதிரிகளை வீழ்த்த வியூகம் அமைப்பீங்க. நீதிமன்ற வழக்குகள்ல தங்கள் பக்கம் வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தந்தையாருடன் உறவு பிரகாசிக்கும். பரம்பரை சொத்துக்கள் தங்களை வந்து அடைய நேரம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். அதே நேரம் நீங்க எடுத்த முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். தங்களது பேச்சு மற்றவர்கள் சரியாக புரிந்து கொள்வாங்க. எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருந்து முடிவில் சாதகமான பலன்களை தரும். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். இருந்த வியாபாரமோ தொழிலையோ இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் தென்பட ஆரம்பிக்குங்க. லாபம் கூட அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். வியாபாரத்துல இருந்த இடையூறுகளும் நீங்க பெறுவீங்க. வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். அரசாங்கத்துல எதிர்பார்த்த உதவியும் கிடைக்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகள்ல வந்து அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளால் திடீர் செலவினங்கள் உண்டாகத்தாங்க செய்யும். இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். கவனமாக இருங்க. பணவரத்து அதிகரிக்கும். வாக்கு வன்மை ஏற்படும். தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க.
லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்க பெறலாம். தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க. பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதுல புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை, அவர்களால பண உதவி கிடைக்கப் பெறுவீங்க. பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகரிக்குங்க. கவலைகளும் தங்களுக்கு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல குதூகலங்களும் உண்டாகலாம். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறுவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடைபெறும். தங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். தொலைதூர தகவல்கள் நல்ல தகவல்களாக வருங்க. எதிர்பார்த்த பணமும் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கு. திறமைகள் அதிகரிக்கும். தங்களது செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும்.